கொடுவா அன்புன்னு வச்சுக்கிறதுக்கு பதிலா ஸ்கேம் அன்புன்னு வச்சுக்கோ, அதுதான் உனக்கெல்லாம் கரெக்டா இருக்கும். இந்த ஸ்கேம் அன்பால ஏமாந்த பெண்கள் ஆண்கள் சொல்லி ஒரு படமே எடுக்கலாம் போலங்க.
ஹலோ வியூவர்ஸ், Instagram மூலமாக பிரபலமான பையன் தான் கொடுவாய் அன்புன்ற சிறுவன். கொஞ்ச நாள் முன்ன பல லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கியிருக்கான். பையன் கெட்டிக்காரனாக இருப்பான் போல. இந்த வயசுலேயே சோசியல் மீடியாக்கள் மூலமாக சம்பாதிச்சு கார் வாங்கியிருக்கான்னு பல பேர் இந்த பையனை பாராட்டிட்டு வந்தாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, இந்த பையன் மிகப்பெரிய ஸ்கேம் பண்ணி அதன் மூலமாக வந்த காசை வச்சு தான் கார் வாங்கியிருக்கான்னு சொல்லிட்டு வராங்க. பதினஞ்சு வயசுல பல லட்சம் ரூபாய் ஸ்கேம் பண்ணதா இந்த பையன் மீது பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. koduvai anbu என்ற பெயரில் இன்ஸ்டாவில் இருக்கும் இந்த சிறுவன் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லி அவனது ஃபாலோவர்கிட்ட காசு வாங்கியிருக்கான். அப்படி வாங்கின காசை வச்சு கேம் விளையாடி இருக்கான். அதில் ஜெயிச்சா பணம் திரும்ப கிடைக்கும் போல. ஆனால் பலரும் பணத்தை கொடுத்து ஏமாந்தது தான் மிச்சம். வெறும் ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினீங்கன்னா அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு பதினேழாயிரம் ரூபாய் கிடைக்கும்னு ஆசை வார்த்தை கூறி காசு வாங்கி ஸ்கேம் பண்ணியிருக்கா. இன்னும் சில பேர்கிட்ட ஹாஸ்பிட்டல் போகணும், காசு கொடுங்க, நான் மூணு நாளில் திருப்பி தந்துடுவேன்னு சொல்லி பலரையும் இப்படி ஏமாத்திருக்கா. இவனால் பாதிக்கப்பட்ட பல பேர் ப்ரூஃபோட இந்த பையன் மீது குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு வராங்க. விஜயின் தீவிர ரசிகன்னு விஜய் கிட்ட போன் பேசியது போல ஒரு வீடியோவையும் பதிவிட்டிருக்கான். உண்மையிலேயே விஜய் தான் இவங்க கிட்ட பேசினாரான்னு தெரியல. ஃபேமிலி ஃபேமிலின்ஸ்னு ஃபாலோவர்களை சொல்லி மொத்தமாக ஏமாத்திட்டு இருக்கான்.